Karunai Kadal அன்பர்களுக்கு மதிய வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை. ரெக்கார்ட் பண்ண டைமிங் கிட்டத்தட்ட 1:45 மணிக்கு. சரியான கூட்டம் இன்றைக்கி திருக்கோயிலில். 100 ரூபாய் வரிசை, பொது தரிசனம், ஈவன் முதியோர் வரிசை வரைக்குமே கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருக்குது. 5லேருந்து 6 மணி நேரங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணி 100 ரூபாய் தரிசனம், பொது தரிசனத்தில் எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லீவு கண்டினியூஸாக இருக்குது. அது போக வேர்ல்டு ஃபேமஸ் குலசை முத்தாரம்மன் கோயிலுடைய தசரா இன்றைக்கி மிட் நைட் நடக்க போகிறதுனால அதன் சார்பான பக்தர்கள் கூட்டமும் விடுமுறை கூட்டமும் ஒன்றா இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்னும் அதிகப்படியான கூட்டம் தான் திருக்கோயிலில் இருக்கும். நாளைக்கு தசரா முடிஞ்சு குலசேகரப்பட்டினத்துலேருந்து திருச்செந்தூருக்கு எல்லாருமே வந்துட்டு போகிறதுனால அந்த கூட்டமுமே நிறைய தான் இருக்கும். தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க உங்கள் டைமிங் லைனை பிளான் பண்ணிகிட்டே வாங்க. எல்லோரும் பத்திரமா சேஃபாக தரிசனம் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக சரவணன்.